Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா இரண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறோங்க. தார் ரோடு பேஸ் மேலே பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான இரண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. தனி கிணறு தனி சர்வீஸோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு ஏக்கர் லேண்ட்ஸ்லாம் அதிகமாக கிடைக்கிறது இல்லை. பட் இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்ட் வந்து கிடச்சிருக்குதுங்க. அதுவும் நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய நம்ம பொள்ளாச்சி ஏரியாலேயே நமக்கு கிடச்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி ஏரியாவிலேருந்து தெற்கு பகுதியில் வந்து ஒரு ten to fifteen minutes travel பண்ணிங்கன்னா அதிகபட்சமாக ஒரு கால் மணி நேரம் ட்ராவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி தார் ரோடு பேஸ்லேயே வந்து லேண்டு கிடச்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போய்க்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ப்ளஸ். தார் ரோட்டு மேலே இருந்தால் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கும் கொஞ்சம் லுக் இருக்கும், நாளைக்கு ரீசேல் வேல்யூ நல்லா கிடைக்கும். நீங்கள் தார் ரோடு பேஸில் எல்லாமே செப்பரேட்டாக வாங்கும் பொழுது நீங்கள் தனியாக ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் லேண்ட் அப்படிங்கிறதோட முடிஞ்சிருதுங்க. பட் நீங்கள் மண்ணு தரத்துலலாம் வாங்கும் பொழுது நாலஞ்சு பேர் ஷேரிங்காக இருக்கும், அதில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் நிம்மதியாக நீங்கள் ஒரு தோப்பு வந்து பணம் கொடுத்து பல கோடி கொடுத்து வாங்குறீங்க, வாங்கி கஷ்டப்பட்டு வாங்கி ஒரு பிரச்சனையை சம்பாரிச்சுக்கணுமா, அந்த மாதிரி சிரமமெல்லாம் வேணாமுங்க. அதனால் ரோடு ஃபேஸில் மட்டுமே நல்ல ரோடு ஃபேஸுங்க, தனி கிணறு தனி சர்வீஸோட நம்ம ஓம் சாய் எஸ்டேட்டில் கொண்டு வந்திருக்கோம். நல்ல ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ரேஞ்சு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு தனி கிணறு தனி சர்வீஸுங்க, நாட்டு மரங்கள் ரெண்டு ஏக்கருக்கு சேர்த்து நூற்றி ஐம்பது நாட்டு மரங்கள் வந்துடுது. சொட்டு நீர் பாசனம் மூலிமா பாயுது. அது போக எக்ஸ்ட்ரா தண்ணி சோர்ஸ் உங்களுக்கு வேணும்னா பிஏபி பாசனம், வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குது. ரோடு ஃபேஸுங்க, தார் ரோடு ஃபேஸ் அப்படிங்கிறது வந்து பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பஸ்ஸு வந்து நம்ம காட்டு மேலே போகும், அந்த மாதிரி ஒரு சூப்பரான பஸ் ரூட் இருக்குதுங்க. அது போக நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்குது. கிணத்துல வந்து பாருங்கள், தண்ணீர் கிணறு முக்கா கிணறு தண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ரெண்டு ஏக்கருக்கு இந்த தண்ணீர் சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. ரெண்டு ஏக்கரும் இருக்குது, பக்கத்தில் இன்னொரு ஒரு ஏக்கரும் இருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கர் எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலுமே தனி கிணறு தனி போர் ரெண்டு சர்வீஸோட நீங்கள் மூணு ஏக்கர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பிளான் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பட்ஜெட் சொல்லிடுறேன். எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு சொல்கிறாங்க. எழுபது லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன நடக்கும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியிலிருந்து இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற தென்னந்தோப்புலேருந்து இன்னொரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா இதே மாதிரி தோப்பு உங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது லட்ச ரூபா, ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன முடிச்சு கொடுக்கலாம். ஒரு ஏக்கர் ஐம்பத்தஞ்சு ரூபாய்னா பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கரும் சேர்த்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா, ஒரு ஒன்று அறுபது ஒன்று அறுபத்தஞ்சுக்கெல்லாம் முடிச்சு கொடுக்குற மாதிரியுமே தோப்பு இருக்குதுங்க. இதே மாதிரி தோப்பு இந்த தோப்பும் பாருங்கள், ரோடு ஃபேஸில் இருக்குது. அது ரோடு ஃபேஸ்லேருந்து ரெண்டாவது லேண்டாக இருக்குது. ரெண்டுமே நேரில் வந்து பாருங்கள், சூப்பர் தோப்புங்க. நேரில் பார்த்துட்டு பிடிச்சுன்னா பேசி கொடுத்துடலாம்.